Huge astrology YouTube சேனலில், வெப்சைட்டில் புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஏற்கனவே படித்து கொண்டிருப்பவர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் சித்தூர் என் அருண் வாசுதேவ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஹோரைகள் தரும் பலன்கள் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஒரு நாளில் அவங்கவுங்க செய்யக்கூடிய செயல்கள் நல்ல நேரத்தில் நடந்துருச்சுன்னா எல்லாமே நல்ல விதமாக வந்துருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது உண்மையும் கூட. ஆனால் எது நல்ல நேரம் எது கெட்ட நேரங்கிறத ஒரு நாளுக்குள்ளே எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒருவேளை நியூமராலஜியை வச்சு நம்ம கணக்கு போட்டால் கூட ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு நாள் நல்ல நாளாகவும் கெட்ட நாளாகவும் இருக்கும். சரி, ஒரு நாள் நல்ல நாளாகவே இருக்குது, அந்த நல்ல நாளில் செய்யக்கூடிய அந்த செயல் உண்மையிலேயே வெற்றி பெற்றுதா அப்படின்னு கேட்டால் அதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு கையெழுத்து போட போகிறோம், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு ஒரு வேலையாக போக போகிறோம், இல்லை ஏதோ ஒரு விஷயம் புதுசாக பண்ண போகிறோம். இப்படி நம்ம ஒரு நாளுக்குள்ளே எடுக்கக்கூடிய முடிவுகளில் எப்படி நல்ல நேரம் கெட்ட நேரத்தை கண்டுபிடிக்கிறது? இந்த விஷயத்துக்கு தான் ஹோரா சாஸ்திரம் வந்து பெரும் உதவி பண்ணுது. ஹோரைங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க, அது வந்து ஒரு மணி நேரம் தான். அதாவது ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிரகங்கள் ஒரு ஒரு மணி நேரத்தையும் ஒரு ஒரு கிரகம் ஆட்சி பண்ணுது. அந்த ஆட்சி பண்ணக்கூடிய கிரக வரிசையும் இன்றைக்கி நாளில் வந்து என்ன horai ஸ்டார்ட் ஆகுது, இப்போ நம்ம அந்த விஷயத்தை செய்யும் போது என்ன horai நடந்துட்டுருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறத பொறுத்து இந்த ஒரு மணி நேரத்தை எந்த கிரகம் ஆட்சி பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு ஒரு horai சார்ட் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் இந்த horai எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா சூரிய உதயத்திலேருந்து தான் ஆரம்பிக்குது. பெரும்பாலும் நமக்கு தெரியும் சூரிய உதயம்ங்கிறது ஒரு அஞ்சு ஐம்பத்தெட்டு ஆறு மணி இந்த டைமுக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த சூரிய உதயம்ங்கிறது ஆறு மணிங்கும் போது அந்த ஆறு மணிலேருந்து நம்ம ஹோரையை கணக்கு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு கிழமைகள் இருக்குது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த ஒவ்வொரு கிழமைக்கும் யா எந்த horai வந்து முதல்ல ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த கிழமைநாதனோட horai தான் ஸ்டார்ட் ஆகும். உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு வாரத்தின் முதல் நாள்னு எடுத்துட்டிங்கன்னா மொத முதல்ல ஆறு டு ஏழு சூரிய horai தான் ஸ்டார்ட் ஆகும். ஹோரைக்குன்னு ஒரு ஆர்டர் இருக்குது. ஒரு horai வந்து பார்த்திங்கன்னா சூரியனில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய், இந்த மாதிரி ஏழு கிரகங்கள் வரிசையாக ஆர்டரில் வரும். செவ்வாய் horai முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப சூரிய horai ஸ்டார்ட் ஆயிரும். சூரிய horai, சுக்கிர horai, புதன் horai, சந்திரன் horai, சனி horai, குரு horai, செவ்வாய் horai.
இந்த ஆர்டரில் தான் இருக்கும். அப்போது இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைக்கு horai பார்க்குறீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு சூரிய horai, அதுக்கடுத்து சுக்கிர horai ஏழு டு எட்டு. இதை வந்து சுலபமாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. காலையில் ஆறு டு ஏழு என்ன horai வருதோ அதே horai தான் மத்தியானம் ஒன்று டு ரெண்டு வரும், நைட்டு எட்டு டு ஒம்பது வரும். உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம வந்து திங்கக்கிழமைக்கு கணக்கு போடலாம். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம திங்கக்கிழமைக்கு கணக்கு போடலாம். திங்கக்கிழமை ஆறு டு ஏழு சந்திர horai, ஒன்று டு ரெண்டும் சந்திர horai தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஆறு டு ஏழு சந்திர horai, நம்ம வந்து ஒரு எட்டு எட்டே காலுக்கு எந்திரிக்கிறோம், இல்லை ஏழு மணிக்கு எந்திரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. சரி, ஏழு மணிக்கு எந்திரிச்சிடறோம். அப்போ ஆறு டு ஏழு சந்திர horai, அதுக்கு அடுத்த horai என்ன? சனி horai. அப்போ நம்ம ஏழு டு எட்டு சனி horail வந்து எந்திரிச்சிட்டோம்னு அர்த்தம். எட்டு டு ஒம்பது குரு horai, ஒம்பது டு பத்து செவ்வாய் horai. அப்போது நம்ம வந்து ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், கரெக்டாக ஒரு அந்த ஒம்பது டு பத்து செவ்வாய் horai வந்துருச்சா? அப்போ என்ன ஆகும் கேட்டிங்கன்னா அந்த டைம் எல்லாம் வந்து ஒரு விதமான இடைஞ்சல் கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். நம்ம ஒரு சாவி வச்சுருக்கோம், வண்டியோட சாவி பார்த்தா டக்குன்னு கிடைக்கல, வீட்டில் ஏதோ ஒரு தக அந்த தகராறு வருது, பேச்சு தகராறு. அப்போ நீங்கள் அந்த குறிப்பிட்ட ஹோரையை பற்றி தெரிஞ்சுக்கும் போது அந்த இடத்துல பிரச்சனை வருதா நல்ல விஷயமானு தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ஹோரையினால் என்னென்ன நன்மைகள்? இப்போ நீங்கள் தெருவில் நடந்து போகிறீங்க, ஏதோ ஒரு இடத்துல டக்குன்னு கண்ணு முன்னாடி ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடக்குது, இல்லை ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு அஸ்ட்ராலஜராக வந்து அந்த விஷயத்தை பார்க்கும்போதே டக்குன்னு நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே சனி horail நடக்கும், அதை விட அதிகமாக செவ்வாய் horail நடக்கும். அப்போ நம்ம நடந்து போகும்போதே அது வந்து சனி ஹோரையோ செவ்வாய் ஹோரையிலையோ நடந்துகிட்ருக்குது. அந்த சண்டையில் எக்காரணம் கொண்டும் நம்ம தலையிட்டோம்னா பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும், நமக்கு பிரச்சனையாயிரும். சப்போஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த டைமில் நம்ம பேசாமல் இருக்கணும். சப்போஸ் நம்ம பேச போனால் அது நம்ம மேலே திரும்பி நமக்கு பிரச்சனையாயிரும். கரெக்டாக அந்த ஒரு மணி நேரம் முடியும் போது அந்த horai முடிஞ்சு அடுத்த horai ஸ்டார்ட் ஆயிரும். உதாரணமாக ஒரு horai வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் horai முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அடுத்து வரக்கூடியது சூரிய horai. அப்போது அவங்க யார் அத்தனை காரசாரமாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த horai டைம் வரும்போது நிறுத்திடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகணுமா, நீங்கள் சூரிய ஹோரையை உபயோகப்படுத்தலாம். ஒரு பத்திரம் பதிய போகிறீங்களா, புதன் ஹோரையை உபயோகப்படுத்தலாம். அப்படி நீங்கள் வந்து அந்தந்த horai டைமை கரெக்டாக யூஸ் பண்ணலாம். ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் பேச போகிறீங்களா, சுக்கிர horai நல்லாயிருக்கும், புதன் horai நல்லாயிருக்கும், குரு horai நல்லாயிருக்கும். பட் இது வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து சில மாறுபாடுகள் இருக்குது.
அப்போது சுபஹோரைகளில் போய் ஒரு செயல்களை செய்யும்போது அது சுபமாக முடிஞ்சிடும். இதுவே நீங்கள் வந்து ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, இல்லை ஒரு ஒரு இடம் வாங்குறது, ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போகிறீங்க, கரெக்டாக நீங்கள் சனி ஹோரைக்கு போயிடுறீங்க, சண்டை சச்சரவாக முடிஞ்சு போயிடும். அந்த செயல் நடக்காது, அந்த அளவுக்கு உருப்படியாக இருக்காது. ஒவ்வொரு மனுஷனும் பிறக்கும்போது ஜாதகத்தை கணிக்கிறாங்க. அப்போது அவன் பிறக்கும்போது ஒரு horail பிறந்திருக்கான். அந்த horai வந்து பார்த்திங்கன்னா மோசமான ஹோரையாக இருந்தால், சனி horai செவ்வாய் ஹோரையெல்லாம் மாதிரி இருந்துச்சுன்னா அவன் லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள் அனுபவிப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி செவ்வாய் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீய கிரகங்கள், தீமையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகங்கள். அந்த கிரகத்தோட horail ஒருத்தங்க பிறக்கும்போது அது இயல்பாகவே அவங்க வாழ்க்கையை பாதிக்குதுங்கிறது தான் அர்த்தம். அப்போது இந்த ஒரு மணி நேரம் ஹோரையை வச்சு ஒரு டைமில் நம்ம ஒரு விஷயத்தை செய்யலாமா வேணாமா, எந்த டைமில் எந்த விஷயத்தை செய்யலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதி பாதகாதிபதின்னு இருப்பாங்க. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன லக்னம்னு எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து பாதகாதிபதி குரு, ஏழு குடையவர், அஷ்டமாதிபதி சனி. அப்போது மிதுன லக்ன ஜாதகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதகாதிபதியான குரு ஹோரையும் சரி, அஷ்டமாதி அஷ்டமாதிபதியான சனி ஹோரையும் சரி தீமை செய்யும். அப்போ அவங்களுக்கு வந்து என்னைக்கெல்லாம் கெடுதல் நடக்கணும்னு இருக்கோ அப்போ இந்த அந்த கெடுதல் எல்லாமே இந்த horai டைமில் தான் நடக்கும். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மேரேஜுக்காக ஒருத்தங்க முயற்சி பண்ணுறாங்க, இது சம்மந்தப்பட்ட ஒருத்தங்கிட்ட பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பேச போனவங்க எக்ஸாக்டாக போய் குரு horai டைமில் அந்த விஷயத்தை பேச ஆரம்பித்தா அது பெரிய சங்கடத்தில் வந்துடும். அப்போது அந்த horai அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஹோரைகள் மோசமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. குரு horai அவங்களுக்கு வந்து பாதகாதிபதி, அடுத்து செவ்வாய் horai வேறு. அப்போது அடுத்தடுத்த ஹோரைகள் வந்து மோசமாக இருக்கும்போது அடுத்த அந்த ரெண்டு மணி நேரங்கள் வந்து சண்டை சச்சரவான ஒரு காரசாதமான ஒரு விவாதமாக மாறி போயிடும். அப்போ இந்த ஹோரைகள் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லானது. நீங்கள் வந்து கண்ணிலேயே கவனிக்கலாம். எனக்கு நடந்த அனுபவங்களில் ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கோயம்புத்தூர் கிளம்ப வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அதாவது புத்தகங்கள் கொஞ்சம் சேகரிக்கணும்னு சொல்லிட்டு கிளம்புறேன் கோயம்புத்தூருக்கு. காலையில் நான் அன்றைக்கி நான் கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை கிளம்புறேன். காலையில் ஒரு அஞ்சு டு ஆறுக்குள்ளேயே சீக்கிரமாக ரெடி ஆகிட்டேன். ஆறு மணிக்கு கிளம்புறேன். அந்த ஆறு மணிக்கு சனிக்கிழமை ஆறு டு ஏழு சனி ஓரை. அப்போ நான் கிளம்ப ஆரம்பித்த உடனேயே கிளைமேட் நார்மலாக தான் இருந்தது. கொஞ்சம் தூரம் போக போக டக்குன்னு கண்ணுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி விழுந்துருச்சு. ஹெல்மெட்டை வண்டியை நிறுத்தி ஹெல்மெட்டை கழட்டி அந்த பூச்சியெல்லாம் எடுத்து கண்ணெல்லாம் செவந்துருச்சு. அப்போ திரும்ப மறுபடியும் ட்ராவல் பண்ணுறேன். அந்த சனி ஹோரையில் நான் கிளம்பி போகும்போது அடுத்தடுத்து கால சூழ்நிலைகள்லாம் மாறுது. மழை வர ஆரம்பிக்குது.
நல்ல மழை. அந்த கோயம்புத்தூர் போய் சேர்ற வரைக்கும் அந்த ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம் அந்த கோயம்புத்தூர் போய் சேர்ற வரைக்கும் ஃபுல்லாக நனைஞ்சிக்கிட்டே போனேன். அந்த பிரயாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு இடத்துல வண்டிக்காரங்க வந்து தண்ணி தெரிச்சாங்க மேலே. ஒரு இடத்துல போய் நின்றுட்டு மறுபடியும் கிளம்பி போனேன். அப்போது அந்த போகிற பிரயாணம் ஃபுல்லாகவுமே ரொம்ப மோசமாக இருந்தது. ஏன்டா கிளம்பணுன்ட்டு ஆகிடுச்சு. கரெக்டாக அதாவது சனி ஹோரையில் ஸ்டார்ட் ஆச்சா, நடுவில் போய் கொஞ்ச நேரம் நின்று மழைக்கு நின்று ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டு அதுக்கப்புறம் திரும்ப தான் கிளம்பி போனேன்னா சனி ஹோரை, அடுத்து குரு ஹோரை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஹோரை. இந்த செவ்வாய் ஹோரை முடிஞ்ச உடனே தான் நான் அந்த இடத்துல கோயம்புத்தூரில் போய் நிற்கிறேன். சனி ஹோரையில் பாதியிலேருந்து கொஞ்சம் அதுக்கு மேலே கிளம்பியிருப்பேன். ஆனால் அந்த கிளம்புனது சனி ஹோரை தான். அப்போது இந்த சம்பவம் கரெக்டாக அந்த செவ்வாய் ஹோரையில் போய் முடிஞ்ச உடனே அடுத்து சூரிய ஹோரையில் போய் நிற்கிறேன். மழை நிற்கிது. அந்த ரொம்ப மோசமாக இருந்த சூழ்நிலைகள்லாம் மாறுது. ஆனால் அந்த கஷ்டத்தை வந்து அந்த ஒன்றரை மணி நேரம் அனுபவிக்கணும்னா அனுபவித்தேன். அந்த ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அனுபவிச்சிட்டேன் ஃபுல்லாக. அப்போது ஒரு பிரயாணம் பண்ணும்போது மோசமான ஹோரையில் கிளம்புனோம்னா அந்த பிரயாணம் வந்து நமக்கு ரணத்தையும் வேதனையும் கொடுக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது கண்ணெல்லாம் பூச்சி விழுகுது, ட்ராவலே ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கை கால சூழ்நிலைகள் வந்து ஒரு விதமான ஒரு விதமாக மாறிக்கிட்டே இருக்குது. ஒருத்தங்க வந்து ரொம்ப ஒரு புண்ணியம் பண்ண பிறப்பு ஒரு இந்த உலகத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க போகும்போது மட்டும் ரோட்டில் டிராஃபிக் இருக்காது. அந்த டைம் மட்டும் பெருசாக பூச்சி எந்த தொந்தரவுமே இருக்காது. அவங்க ட்ராவலிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இது வந்து அந்த அவங்க வந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணுற வரைக்கும். அதுக்கு அடுத்து வந்து ஒரு பா நிறைய கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு நபர் பின்னாடியே வர்றாருன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த புண்ணியம் பண்ணவங்க அந்த ரோட்டை கிராஸ் பண்ண உடனே கால சூழ்நிலை சூழ்நிலைகள் எல்லாமே மாறி போய் கரெக்டாக நிறைய பூச்சி அப்படியே பறந்து வந்து கண்ணில் விழுகும். ரோடு பிரேக்ல எல்லாம் ஏறி இறங்கும்போது வண்டி ரொம்ப அடிக்கும், கஷ்டமாக இருக்கும். அந்த பிரயாணமே கஷ்டமாக இருக்கும், டிராஃபிக் வந்து சேர்ந்துடும். அப்போது இந்த உலகம் வந்து புண்ணியம் செய்தவர்களுக்கும் பாவம் செய்தவர்களுக்கும் தகுந்த மாதிரி அப்படியே மாறிக்கிட்டே போகுது. இதில் வந்து இந்த புண்ணியம் செய்தவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. அவங்க எதை பண்ணாலும் நல்ல டைமில் ஆயிரும். இப்போ அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அது வந்து அவங்களோட மோசமான ஒரு நாளாக இருக்கும். அவங்களுக்கு அன்றைக்கி லைட்டாக உடம்பு சரியில்லை, அதனால் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகலை, அடுத்த நாள் போகிறாங்க, இல்லை ரெண்டு நாள் கழித்து போகிறாங்க. அவங்க போகக்கூடிய அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு லக்கி டைமாக இருக்கும். இதை வந்து அவங்க தெரிஞ்சு எதுவுமே பண்ணுறது கிடையாது, தானாகவே நடக்கிறது. அதே மாதிரி தான் இந்த ஹோரைகளும். யாருக்கு நல்லது பண்ணணும்னு ஒரு டைம் வருதோ அவங்களுக்கு அந்த நல்லது பண்ணக்கூடிய ஹோரை வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமில் அவங்க அந்த வேலையை செஞ்சு சக்ஸஸ் ஆயிடுவாங்க. யாருக்கு டைம் மோசமாக இருக்கோ அவங்க வந்து அவங்கள அறியாமையே அவங்களுக்கு மோசமான ஒரு ஹோரையில் வந்து ஒரு செயலை செஞ்சு செய்ய போய் கடைசியில் சிக்கலில் சிக்கி ஏன்டா இந்த விஷயத்தில் தலையிட்டோம்பாங்க. அப்போது இந்த ஹோரையை வந்து கவனிக்கிறது அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட்.
ஒரு சுலபமான வழிமுறையும் கூட. நீங்களும் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தெரியும். இந்த ஹோரை சாஸ்திரத்துலேயும் நிறைய படிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடியவங்க வந்து நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணி கூட இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம huge astrology பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தனி மனிதனும் அவங்கவுங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் சுற்றி இருக்கிற மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஜோதிட வகுப்புகளை எடுக்கிறோம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நமக்கு நடக்க போகிற விஷயங்கள் நல்லதா கெட்டதான்னு தெரிஞ்சுக்கிறது மூலமாக நம்ம நிறையா நேரம் பேராசைப்படலாமல் இருக்கலாம், ஒரு விஷயத்தில் ஆசைப்படாமல் இருக்கலாம். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நம்ம தலையில் தூக்கி வச்சுட்டு பின்னால் கஷ்டப்படாமல் ஓரளவுக்கு அமைதியாக போகலாம். இதுவே நம்ம போகக்கூடிய ஒரு வழியில் நமக்கு நிறைய வெற்றிகள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய முயற்சி பண்ணலாம், தைரியமாக ஒரு விஷயத்தில் இறங்கலாம். இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஜோதிட சாஸ்திரம் ரொம்ப பயன்படும். நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.